Welcome to Rusie foods, Anbudan Aarogiyam. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் சண்டே சமையல்னா ஒரு வத்தக்குழம்பு செஞ்சு ஒரு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சிம்பிளாக ஒரு பொரியல், இதுதான் செய்ய போகிறோம். வத்தக்குழம்பு செய்யறதுக்கு முதல்ல என்னென்ன வறுக்கிறதுங்கிற ஐட்டம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். வரமிளகாய், உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா, எள்ளு, கடுகு, மிளகு, அரிசி. இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு செய்யறதுக்கு நம்ம கடலை கொஞ்சம் அவிச்சு எடுத்துக்க போகிறோம். அதுதான் குக்கரில் வச்சுருக்கோம். அது ஒரு 3 விசில் வந்தோடனே ஒரு 1.5 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். அது ஒரு 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு பொரியல் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல வத்தக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வத்தக்குழம்பு செய்யறதுக்கு முதல்ல ட்ரையாக ஒரு இதெல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். வானொலியை வச்சு அடுப்பை பற்ற வச்சுட்டு அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு எள்ளு மட்டும் கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்கங்க. எள்ளும் கடுகும் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வறுக்கணும். இந்த வத்த குழம்பு வந்து ரொம்ப ஃபேமஸ் தமிழ்நாட்டில். இந்த வத்த குழம்பு நீங்கள் செஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அப்பப்போ தேவைப்படும் போது நீங்கள் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆஃபீஸ்லேருந்து வரீங்க, லேட் ஆகிடுச்சு, இல்லை ஒரு சண்டே சோம்பலாக இருக்குது அப்படின்னா இதை டக்குன்னு செஞ்சு எடுத்து வச்சுட்டு சிம்பிளாக ஒரு பொரியல், ஒரு தேங்காய் போட்ட பொரியல் ஒன்று செஞ்சிட்டீங்க அப்படின்னா அமிர்தமாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த வத்த குழம்பு தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ். இதில் வந்து நீங்கள் நிறைய வெரைட்டி இதில் இருக்குது. நான் இன்றைக்கி சுண்டக்காய் வத்த குழம்பு செய்ய போகிறேன். நீங்கள் இதில் என்ன வத்தல் இருக்கோ, மணத்தக்காளி வத்தல், அப்புறம் இன்னொரு 2-3 காய் இருக்குது. அந்த வத்தல் எந்த வத்தல் வேணாலும் போட்டு செய்யலாம். மாங்காய் வத்தல், அது எல்லாமே போட்டு செய்யலாம். காயில் முருங்கைக்காய் போட்டு செய்யலாம். இது பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு ஒரு டைப் இருக்குது. அது செஞ்சு நீங்கள் இட்லி தோசை அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் செய்யறது சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி. நல்லா வறுத்தாச்சு. இதில் மாற்றிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நம்ம வந்து நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறோம். நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்கிற ஜாமான்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு பொடி ஒன்று பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நண்பர்களே, இப்போ நமக்கு வத்தக்குழம்பு செய்கிறதுக்கு தேவையான எல்லா ஜாமானும் ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ வத்தக்குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லெண்ணெயில் தான் செய்யணும். இது நல்லெண்ணெயில் தான் டேஸ்ட்டு. ஒரு 1.5 ஸ்பூனு நல்லெண்ணெய், அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு 1 ஸ்பூன், கொஞ்சமாக வெந்தயம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு எலுமிச்சங்காய் சைஸு புளி நல்லா கரைச்சி திக் பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துருங்க. ஏன் கருவேப்பிலை முதல்ல சேர்க்கலைன்னா வெடிக்கும் படபடன்னு. இப்போ சேர்த்துக்கங்க. அதை இந்த புளி வந்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போய் வர்றதுக்கு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் ஆகும். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துருங்க. இந்த பொடி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம்தான் இது சமையல் வந்து, அதுக்கு மேலே கிடையாது. இந்த புளி தண்ணி வேகிற வரைக்கும் தான் அந்த டைம். அந்த பச்சை ஸ்மெல் போயிடுச்சு அப்படின்னா பொடியை போட போகிறோம். அதுலேருந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு சுண்டக்காவத்தில் பொரிச்சு அதில் சேர்த்துட்டோம்னா வத்தக்குழம்பு ரெடி. வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்க சமைக்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா பொடி, அந்த பொடியை நல்லா ஒரு 1.5 ஸ்பூன், அதுக்கு மேலே வேண்டாம். இது வந்து நான் இப்போ ஒரு 2 பேருக்கு செய்கிறேன், அதனால இந்த அளவு போதும். நீங்கள் அதுவே வீட்டில் ஒரு 7-8 பேருக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னா நான் சொன்ன அளவில் போட்ட அந்த பொடி அப்படியே சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதில் இந்த பருப்பு அரிசியெல்லாம் இருக்கிறதுனால அது திக்காகும். திக்காகும் போது ஒரு 1/4 லிட்டரு தண்ணி அதில் சேர்த்துருங்க.
இப்போ இதில் சேர்க்கறதுக்கு நம்ம சுண்டைக்காய் ரெடி பண்ணிடலாம். சுண்டைக்காய் எப்படி செஞ்சு சேர்க்குறது அப்படின்னு திரும்பவும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா நல்லெண்ணெயை ஊற்றிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அரைக்கை. இப்போ பெருங்காய தண்ணி இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சுண்டைக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு, அதை சேர்த்துற வேண்டியதுதான் இல்லை. இப்போ நம்மளோட வத்தக்குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அன்னபூர்ணிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன், சாரி ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். நல்லா தேங்காய் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பட்டை மிளகாய் இதை போட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கை நான் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு 4 ரெண்டு கிண்டினதுக்கப்புறம் கத்திரிக்காய், பெருங்காயம் தண்ணி, கத்திரிக்காய் போட்டு ஒரு 2 கிண்டு கிண்டினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நான் குழம்பு பொடி வச்சுருக்கேன். அந்த குழம்பு பொடி ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன், 1.5 ஸ்பூன். அதுக்கப்புறம் மல்லித்தூள். இது நம்ம மில்லுலேருந்து அரைச்சி வாங்கிட்டு வந்தது, இன்னும் பாட்டிலுக்கு மாற்றலை, அதனால பிளாஸ்டிக்கில் இருக்குது. ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த ஸ்டேஜில் நம்ம நிலக்கடலை அவிச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துறேன். இப்போ தேங்காய், கொத்தமல்லி, இந்த கத்திரிக்காய் தண்ணியை கொஞ்சமாக சேர்க்குறோம், ஏன்னா கீழே அடி பிடிச்சிருக்கோம், அதுக்காக. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு.
நண்பர்களே, நம்மளோட வத்தக்குழம்பு, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தேங்காய் போட்ட பொரியல், சாதம் ரெடியாக இருக்குது. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். அன்போடு சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.